pakistan தற்பொழுது மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே அந்த நாட்டில் பொருளாதாரம் மோசமான நிலையில் உள்ளது. விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு குறைவு, அரசியல் குழப்பம், இந்தியாவிடம் அடி வாங்கியது என திரும்பிய பக்கமெல்லாம் குழப்பமான சூழல்தான் நிலவுகிறது. இதனால் பாகிஸ்தானியர்கள் பலர் வேலைக்காக வெளிநாடுகளுக்கு செல்ல தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளை நோக்கி நகர தொடங்கிவிட்டனர். இதில் பெரும்பாலானவர்கள் மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் வளைகுடா நாடுகளை தேர்ந்தெடுத்து வேலை வாய்ப்புகளை கேட்கிறார்கள். மத்திய கிழக்கில் பாகிஸ்தானின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளிகளில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஒன்றாகும். அங்கு ஏராளமான பாகிஸ்தானிய வெளிநாட்டினர் வசித்து வருகின்றனர். இதன் காரணமாக துபாய் மற்றும் அபுதாபிக்கு மில்லியன் கணக்கான pakistan மக்கள் வேலைக்காக பயணிக்கின்றனர். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அவர்கள் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விசாவிற்கு விண்ணப்பிப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் pakistan குடிமக்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸை அடைந்த பிறகு குற்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்ற கவலையின் பேரில் அவர்களுக்கு விசா வழங்குவதை அந்த நாடு நிறுத்தியிருக்கிறது. மனித உரிமைகள் தொடர்பான செனட் செயல்பாட்டு குழுவின் கூட்டத்தின் போது இந்த வெளிப்பாடு தெரிய வந்தது. பாகிஸ்தானியர்கள் பிச்சை எடுப்பது அல்லது போதைப்பொருள் கடத்தல், மனித கடத்தல் மற்றும் வெளிநாடுகளில் தீவிரவாத செயல்கள், பிற குற்றங்களில் ஈடுபட்டிருப்பது போன்ற வழக்குகளின் எண்ணிக்கையில் ஆபத்தான அதிகரிப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து இத்தகைய நடவடிக்கையை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எடுத்துள்ளது. இந்த நடவடிக்கையால் pakistan பாஸ்போர்ட்டின் பிம்பம் மேலும் சிதைந்து போகும் வாய்ப்பை உருவாக்கியுள்ளது. அந்த நாட்டின் பாஸ்போர்ட் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக உலகின் நான்காவது மோசமான இடத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தற்போது நீல மற்றும் ராஜதந்திர பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே விசாக்களை வழங்கி வருகிறது. முன்னதாக கடந்த ஆண்டு இறுதியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா மற்றும் பல வளைகுடா நாடுகள் பாகிஸ்தானின் குறைந்தது முப்பது வெவ்வேறு நகரங்களைச் சேர்ந்த மக்களுக்கு விசா வழங்குவதற்கு கால வரையற்ற தடையை விதித்திருந்தன. மறுபுறம் சமீபத்திய ஆண்டுகளில் சவுதி அரேபியா நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பாகிஸ்தானிய பிச்சைக்காரர்களை கைது செய்துள்ளது. குறிப்பாக மெக்கா மற்றும் மதீனாவில் உம்ரா மற்றும் ஹஜ் யாத்திரைகளின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதலாக போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் பிற குற்ற செயல்களுக்காக பல பாகிஸ்தானியர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இது கடுமையான விசா பரிசோதனைக்கு வழிவகுத்தது. இதன் காரணமாக பாகிஸ்தானுக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையே விசா தொடர்பான பிரச்சனைகள் பல மாதங்களாக நீடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக சொல்ல போனால் வருடத்திற்கு எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பாகிஸ்தானியர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல விண்ணப்பிக்கின்றனர். தற்பொழுது விசா முழுமையாக தடை செய்யப்படுவதால் அவர்கள் அங்கு செல்ல முடியாத சூழல் உருவாகியிருக்கிறது. pakistan உள்துறை அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளர் சல்மான் சௌத்ரி கூறியது போல் இந்த விசா தடையை எதிர்காலத்தில் எளிதில் நீக்க முடியாது. இதனால் pakistan நாட்டின் பொருளாதார சூழலும் சமூக நிலையும் இன்னும் கடுமையாக பாதிக்கப்படும் என்று கணிக்கப்படுகிறது என்று கூறியிருக்கிறார்.